Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வியாழக்கிழமை காலையிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். ஆபிரகாம் அழைக்கப்படுதல். ஆபிரகாம் கல்தேயர் பட்டணத்திலே ஊர் என்கிற கிராமத்திலே வசித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தர் அவரை தெரிந்து கொண்டு அவரை தன்னை பின்பற்றி வரும்படியாய் அழைக்கிறார். வசனம் பாருங்க. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். கவனிங்க அருமை தேவ பிள்ளைகளே, கல்தேயர் பட்டணத்திலே ஊர் என்கிற கிராமத்திலே ஆபிரகாமுடைய தகப்பன் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று சொன்னால், அங்கே பொம்மைகளை செய்து பொம்மைகளை விற்று பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆபிரகாமுடைய தகப்பனாகிய தேராகு பொம்மைகளை விற்றுக் கொண்டிருந்தான். என்னன்னு கேட்டா, பார்க்கிற பொம்மை வேணுமா, பேசுற பொம்மை வேணுமா, இந்த பொம்மை உங்க வீட்டுல இருந்தா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க அப்படிலாம் பேசி விற்று கொண்டிருந்தான். ஒரு நாள் தன் தகப்பன் ஆபிரகாமை கூப்பிட்டு, இந்த பொம்மையெல்லாம் வித்துட்டு வா, பேசுற பொம்மை பார்க்க பொம்மைன்னு சொல்லு, அப்பதான் வாங்குவாங்க என்று சொல்லி கூடையில வச்சு அந்த பொம்மையை விற்க சொன்னார். அப்புறம் ஆபிரகாம் பேசாத பொம்மையை எப்படி பேசுற பொம்மைன்னு சொல்ல முடியும்? பார்க்காத பொம்மை எப்படி பார்க்கிற பொம்மைன்னு சொல்ல முடியும்? உயிரில்லாத இந்த பொம்மையை பார்த்து உயிருக்கு எப்படி சொல்ல முடியும்னு சொல்லி போற இடத்தெல்லாம் கூடையில தலையில வச்சு கொண்டு கூடையை பார்க்காத பொம்மை வேணுமா, பேசாத பொம்மை வேணுமா என்று அதை சொல்லி கொண்டு வரும். ஒருவரும் வாங்கவில்லை. திரும்ப தன் தகப்பனத்திலே கொண்டு வந்து விட்டான். கேட்ட பொழுது, பார்க்காத எப்படி பார்க்க நான் சொல்ல முடியும், பேசாத பேச எப்படி சொல்ல முடியும் என்று சொல்லி அவன் அத்தனை பொம்மைகளை உடைத்து போட்டான். உடைத்து போட்டோன்னே ஆபிரகாமையும் சிருஷ்டித்த தேவன், தேராகையும் உருவாக்கின கர்த்தர், இந்த உலகம் முழு படைத்த தேவன் ஆபிரகாமுக்கு படுகிறார். இப்ப ஆபிரகாமை நோக்கி நீ தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பித்த தேசத்துக்கு போ. உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். கவனிங்க, ஆபிரகாமுக்குள்ளே இருந்த ஒரு பக்தி வைராக்கியம் இப்பொழுது ஆபிரகாம் அழைக்கப்பட்டு தேவனுக்கு கீழ்ப்படிந்து கடந்து போகிறார். அருமை தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? ஜீவனற்றவைகளை வணங்கி கொண்டிருக்கிறோமா? உயிர் இல்லாதவைகளை வணங்கி கொண்டிருக்கிறோமா? பார்க்காததை பார்த்து பார்க்கிறத போல யோசிக்கிறோமா? பேசாத பொம்மையை வைத்துக் கொண்டு இதுதான் என் கடவுள், இதான் என் தெய்வம் என்று சொல்கிறோமா? ஆபிரகாமுடைய தகப்பனாகிய தேராகை போல நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ? கர்த்தர் இந்த காலை வேளை என்னை அழைக்கிறார். அந்த பொம்மையை வணங்காத, அந்த உருவத்தை வணங்காத, உன்னை படைத்தவர் நான் தான் என்று ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உன்னோடு இந்த காலை வேளையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். அருமை தெய்வ பிள்ளையே, ஆபிரகாம் கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனது பொழுது நீங்களும் ஆண்டவரை பின்பற்றி வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருமைப்படுத்தி உங்களை பெரிய ஜாதியாய் மாற்றுவார். சிறுமைப்பட்டு கிடக்கிறாயோ, கஷ்டப்பட்டு கிடக்கிறாயோ, நெருக்கப்பட்டு கிடக்கிறாயோ, துன்பப்பட்டு கிடக்கிறாயோ, உதவியற்ற நிலையில் இருக்கிறாயோ, கடவுள் யார் என்று சொல்லாமல் என்னுடைய கஷ்டம் மாறல, என் துன்பம் மாறல, என் பிரச்சனை மாறல, என் நெருக்கம் மாறல, என் போராட்டம் மாறல, கண்ணீரும் கம்பளமாய் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாராவது ஒரு உண்டா என்று நீ கேட்டால் இந்த காலையிலே இயேசு உன்னை அழைக்கிறார். இந்த பொம்மையை வணங்காத, இந்த உருவத்தை வணங்காத, உன்னை படைத்தவர் அவர்தான். அவர் பின்னாடி வா, உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை பெருமைப்படுத்துவார், நீ பெரிய ஜாதியாய் மாறுவாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆகவே இந்த வார்த்தைக்கு செவி கொடு, உன்னை ஆசீர்வதிப்பார். நான் உனக்காக ஜெபிக்க போகிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த காலையில் என்னோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.